Thirumayam அருகே உள்ள இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் கோலாகலமாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களது கிராமத்தில் இருந்து அனைவரும் ஒன்று கூடி முத்துமாரி அம்மனுக்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் அம்மன் சிலையை வைத்து அலங்கரிக்கப்பட்டு அதில் பக்தர்களும் பொதுமக்களும் மேளதாளங்களுடன் பூத்தட்டு, பால்குடம் போன்றவற்றை எடுத்து வந்து அம்மனுக்கு சாத்தி வழிபட்டனர். இவ்விழாவை ஒட்டி பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டிருந்தனர். விழாவை ஒட்டி சிறப்பு பேருந்துகளும் அரசு போக்குவரத்து கழகம் சார்பாகவும் இயக்கப்பட்டன.
தீபம் பாரு.
அம்மா சக்தி கரகம் கொண்டவளே முத்துமாரி அம்மா சங்க.